ஆரம்பிக்கலாங்களா?
பெற்ற R S S தொடர்புடைய நிகழ்வில் சீமான் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
R S S அமைப்பின் விஜில் என்ற பிரிவு நடத்திய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அந்த காட்சிகளை பார்த்தோம். இது
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. ஆமா
போதும்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
வாங்க, ஊருக்குள்ள மறுபடியும் சிங்கம் வந்துருச்சு. வாங்கம்மா வாங்க வாங்க.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
வரவங்க தயவு செய்து செருப்பு எடுத்து எறியாதீங்க, வண்டியோட ஒயரை கட் பண்ணி விடாதீங்க, கையை கடிக்காதீங்க, சிங்கத்து மேல பாயாதீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சிக்கிய விஜய் பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
ஆனா இங்க வெளியில வந்திருக்கிறது சங்கி குட்டி வெளியில வந்திருக்குது. ஏன்னா இந்த திருப்பரங்குன்ற
என்னடி சொல்ற
விஷயம் நடந்த உடனே ஒரு பக்கம் இதை வச்சு மத கலவரம் பண்ணலான்னு ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு அரசு இந்த பக்கம் நிக்கிறாங்க. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது
பாஸ் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்பவும் நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
தவெக கட்சியை சேர்ந்த I T wing பொறுப்பாளரா, I T wing தலைமை பொறுப்பாளர் இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார், இவர் முன்னாள் ஆர் எஸ் எஸ் ஊழியர்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு, உட்காருங்க உட்காருங்க.
திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது, உங்க கட்சியோட நிலைப்பாடு என்ன, ஏன் நீங்க மௌனமா இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு, இதுக்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
சவுக்கு சங்கர் என்கிற மகான் கைது செய்யப்பட்டார். என்ன
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டிடும்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி. அப்புறம் போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டீங்களே, நல்லவருங்க, எவ்வளவு அரசெல்லாம் எதிர்த்து தைரியமா பேசக்கூடியவர்கள் சவுக்கு சங்கர்.
அவதூறு பரப்புனாலோ மிரட்டினாலோ கண்டிப்பா வந்து கைதுதான் செய்யப்படுவாங்க. கூட்டுன்னு போயிட்டு கொஞ்சம் மாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
அவதூறு பரப்பக்கூடாது. அவதூறுன்ற ஒரு வார்த்தையினாலே சவுக்கு சங்கர் தாங்க அவதூறு பரப்பும். அதாவது அவதூறுன்றது சும்மா நார்மல்லாம் கிடையாது. அதாவது இவன் மூணாயிரம் கோடி எப்படி வந்துச்சு, இங்க இருந்து இவன் கை மாறுச்சு, அங்கிருந்து இது மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
மாதிரி வந்து எந்த வித எவிடன்ஸுமே இல்லாம சும்மா வந்து அடிச்சு விடுறது, அப்படியே சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, இந்த மாதிரி பேசுறது தான் இது வேலையா, இது பொழப்பா வச்சு சுத்தின்னு இருக்குது. சவுக்கு சங்கர் வந்து யாருன்றது முன்னாடி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியல. அதாவது
புறம்போக்கு
வேலைக்கு போறீங்க, எப்படி இருக்கணும், அங்க போயிட்டு என்ன போற, அங்கதான் திருட்டு புத்தி வருது. திருட்டு புத்தி அது என்ன புத்தின்னு பாத்தீங்கன்னா, அங்குற ஃபைல்ஸ் எல்லாம் அந்த முக்கியமான தகவல் எல்லாம் வந்து வெளியில போய் சொல்றது. அப்புறம்
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
என்ன ஆயிருக்குன்னா, இவர் மாட்டிக்கின்னு பாருங்க ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஜெயிலுக்கு வந்து போட போற பார்த்தீங்கன்னா இவர் வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இதே வேலையை பண்ணாரு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை விட்டு தூக்கிடுறாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
திமுக மேல அவதூறு பரப்புறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த ஜி ஸ்கொயர் பத்தி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிச்சு.
வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
இந்த திமுக ஒழிக்கணும், அதுதான் ஒரு வேலையா வந்து பண்ணிருக்காரு. அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு இவர் இஷ்டத்துக்கு திமுக பத்தி அவதூறு பண்றது, அது பண்றது, இது பண்றது.
அடங்கொம்மால.
இவர் ஏன்னா இவர் நல்ல ஒரு இவர் அரெஸ்டே பண்ணக்கூடாது, அதுக்காக வந்து இவர் இந்த மாதிரி எல்லாம் பேசுறது. நடுவுல கூட சொன்னார் பாத்தீங்களா, நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் எங்க நிக்கிறாரோ அங்க நான் கண்டிப்பா நின்று ஜெயிப்பேன், உங்க ஆதரவு எனக்கு வேணும். இவர் பெரிய டேஷ் இப்ப நிக்கிறது தானே,
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
நிக்கிறது தானே நீ வாய் மட்டும் நல்லா பேசி நல்லா மிரட்டி வந்து துட்டை வாங்கிட்டு
பிச்சை எடுக்கிறலாடா பெருமை மயிர் வேண்டி கிடக்கு, பெருமை மயிறு வாடங்க.
ஒரு பெரிய ஒரு யூடியூப் சேனலை வச்சு ஒரு பத்து பேர் சம்பளம் கொடுத்துட்டு புலனாய்வு புலி இவரு. அதாவது இவர் என்ன பண்றாருன்னா அப்படி தோண்டி எடுத்து அப்படி இது பண்றாரு, அப்படியே கக்கிடுவாரு. அப்படியே எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தோண்டி அப்படியே இது பண்றாரு. அந்த மாதிரி
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க. உம்
ஆட்கள் தான் அந்த சவுக்கு சங்கர். இதுக்கு வந்து முட்டு கொடுத்து நிறைய பேரு அரசை எதிர்த்து பேசுறாரு ஒரு தைரியமா சிங்க மாதிரி. இவரை வந்து நீங்க வந்து அடக்குமுறை பண்றீங்க, நீங்க கைது பண்றீங்க. என்னங்க ஜனநாயகத்துல என்ன பேசுறது கூட கூடாதா?
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
பேசக்கூட கூடாதா? பேசினாலே அரெஸ்ட் பண்ணுவீங்களா? கருத்துரிமை இல்லையா? கருத்து சுதந்திரம் இல்லையா? ஏன் இவன் பேசுறது கருத்துரிமை, கருத்து சுதந்திரம் கிடையாது. இதெல்லாம் வந்து வெச வெசமி, அதாவது தவறான தகவல்களை பரப்புது. யாரு மேல? தமிழ்நாடு அரசு மேலையும் அங்கிற மந்திரிகள் மேலையும். பின்ன கேஸ் போட மாட்டாங்களா? தூக்கி உள்ள வைக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி வேலை பண்ணா ஜெயிலுக்கு
போ, செத்து போ, நான் தடுக்க முடியுமா?
போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இது எதுனா ஜெயிலுக்கு போச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது பெண் போலீசாரை வந்து கேவலமாக இழிவுபடுத்தும் வகையில பேசியிருக்காரு.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த
ஆத்து கீச்சுறாருன்னு பார்த்தேன். பன்னெண்டு நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த பன்னெண்டு நிமிஷத்துல ஒண்ணுமே இல்லை. ஆரம்பத்துல நெஞ்சில் குடியிருக்கும் வணக்கம் வணக்கம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வணக்கம்.
புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அந்த நாகரிகத்தை பாராட்டுறேன். விஜய்க்கு
பொறுக்கி பய பொறுக்கி
பிடிச்சது அந்த நாகரிகம் தான். உயிர் வணக்கம் சொல்ல பாத்தீங்களா? ஏன் சொல்ல உயிர் வணக்கம் சொல்றப்ப நாற்பத்தி ஒரு பேர் உயிர் ஞாபகம் வந்திருக்கும். அதனால பல உயிர் வணக்கம் உயிர்
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
வணக்கம். என்னன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட்டத்துக்கு போயிருக்கான். நான் போகல, எனக்கு பாஸ் கிடைக்கல. ஆனா அவனுக்கு கிடைச்சது. அந்த பாஸ் வச்சுதான் பார்த்தான். மேடையில் யார் பேசுறா?
என்ன தெரிகிறது?
ஓகே, புஸ்ஸி ஆனந்த் எண்பத்தி ஆறுன்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுனா பேசணும், அதுக்கப்புறம் தான் தலைவர் பேசணும். சரி, நம்ம பாஸ் வச்சிருக்கோம், யூரின் பாஸ் பண்ணான்னு போயிருக்கான். அவன் யூரின் பாஸ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள நிகழ்ச்சி பாஸ் ஆகி விஜய் கார்ல அவனை பாஸ் பண்ணி போயிட்டாரு.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
அவ்வளோதான், பன்னெண்டு நிமிஷம். இதுக்காட அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு வந்து அழுது தீத்துறான். வெறுப்புல யூரின் பாஸ் பண்ண அந்த இதையே அந்த கக்கூசியை அடிச்சு உடச்சிட்டான் அவன்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
அவன் வாழ்க்கையில ஒண்ணுக்கு விளையாடிட்டு இருக்கு. எவ்வளோ கடை போடான் பிரச்சார வண்டி வண்டி எடுத்துன்னு வந்தாரு பாருங்க. வண்டியை ரெஜிஸ்டர் பண்றாரு மறுபடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டதுல ஒரு மண்டபத்தில் போட்டான், வண்டி எடுத்துன்னு வர முடியல, ஷூட்டிங் பண்ண முடியல, படம் பாதியில் நிற்கிது. இப்போ வண்டி எடுத்தாச்சு, வண்டியில
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
ட்ரோன் பறக்குது, வண்டியை ஒரு கவர் பண்ணுங்க, அடுத்து மக்கள், வண்டி மக்கள், வண்டி மக்கள்.
வா வா தியாரே ஊட்டாண்ட நீ வரான் காட்டி நான் விட மாட்டேன். ஜாம்பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கே.